இந்தியாவிலேயே எனக்கு இருக்கிற குவாலிஃபிகேஷன் எவனுக்கும் கிடையாது, புரியுதா? அந்த இன்டர்நேஷ்னல் ரெக்கக்னேஷன் அதெல்லாம் என்னுடைய என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் போய் பாரு, அப்போ உனக்கு தெரியும்.
அவரோட டெஸ்கிரிப்ஷனில் போய் பார்க்க சொல்கிறாரு. இந்தியாவிலே இவருக்கு இருக்கிற குவாலிஃபிகேஷன் எவனுக்கும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. சரி, இவருக்கு இருக்கிற குவாலிஃபிகேஷனை வச்சு அண்ணாச்சி கடையில் போய் இந்த மாதிரி நான் வந்து சபீர் ஹுசைன் ufo பற்றி ரிசர்ச் பண்ணுறேன், இந்தியாவிலே நான் தான் வந்து தலை சிறந்தவன், எனக்கு இருக்கிற குவாலிஃபிகேஷன் எவனுக்கும் கிடையாது, எனக்கு இலவசமாக ஒரு கிலோ புழுங்கல் அரிசி கொடுங்கன்னா கொடுப்பான் அந்த ஆள். டிக்ஷனரியில் இல்லாத வார்த்தையெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி பேசுவார் அந்த கடைக்காரர். அப்புறம் பசுமாட்டோட முகத்துக்கு நேராக இவரோட டெஸ்கிரிப்ஷனை காட்டி இந்த மாதிரி நான் வந்து சபீர் ஹுசைன், இந்தியாவிலேயே எனக்குள்ள குவாலிஃபிகேஷன் வேறு எவனுக்கும் இல்லை, இங்கே பாரு பசுமாடே, நான் தான் வந்து தலை சிறந்தவன் அப்படின்னு சொல்லி அதோட மடிக்கு நேராக ஒரு சொம்பை வச்சு பால் கறனா பசுமாடுனா பால் கறந்துடுமா? சாணி கூட போடாது, ஒரே உததான். ஒரு கோழியை பிடிச்சிட்டு வந்து அதோட முகத்துக்கு நேராக இந்த டெஸ்கிரிப்ஷனை காட்டி இங்கே பாரு, நான் தான் சபீர் ஹுசைன், இந்தியாவிலே தலை சிறந்தவன் நான் தான், எனக்குள்ள குவாலிஃபிகேஷன் இந்தியாவில் யாருக்கும் கிடையாது, நீக்கு நீ என்ன பண்ணு, முட்டை போட்டு அடகாத்து குஞ்சு பொறினா கோழி என்ன முட்டை போட்டு அடகாத்து உடனே குஞ்சு பொரிச்சிருமா? சரி, இந்தியாவிலே இவரோட குவாலிஃபிகேஷன் வந்து வேறு யாருக்கும் கிடையாது, இவர் தான் இந்தியாவிலே தலை சிறந்தவன்னு சொல்லுவார்ல, இவரால் ஒரு மலையை வர வைக்க முடியுமா? மரத்தில் உள்ள காயை பழுக்க வைக்க முடியுமா? வறண்ட நிலப்பரப்பை பசுமையாக மாற்ற முடியுமா? நோய்வாய்ப்பட்டவங்களை சரி செய்ய முடியுமா? இல்லை செத்தவங்களை தான் உயிரோட வர வைக்க இவரால் தான் முடியுமா? இவருக்குள்ள இந்த குவாலிஃபிகேஷன் தகுதி திறமையை வச்செல்லாம் இறைவனையோ இறைநிலையோ அடைய முடியாது. ஊசி நுழையாத இடத்துல கூட யமன் நுழைவான். யமன் கிட்ட இருந்து தப்பிக்க உலகத்தில் யாராலையும் முடியாது. அந்த யமனுக்கு நல்லாவே தெரியும் இது எல்லாமே வெறும் குப்பைங்க தான் அப்படின்னு நல்லாவே தெரியும். அப்போது இவ்வளோ படிச்சும் இது எல்லாமே குப்பையா அப்படின்னு கேட்டால் ஆமாம், குப்பை தான். இந்த கல்விக்கு அஞ்ஞான கல்வி அப்படின்னு பேர். இது வந்து பொய்க்கல்வி அப்படின்னு சொல்லலாம். தன்னை பற்றி படிக்கிற கல்விக்கு பேர் தான் மெய்க்கல்வி அப்படின்னு பேர். அதுதான் இறைக்கல்வி. அந்த கல்வி தான் வந்து உண்மையான கல்வி, சரியா? மற்றபடி என்ன தான் வந்து வெளியில் நம்ம வந்து புத்தகங்களை தேடி படித்தாலும் அது எல்லாமே அஞ்ஞான விஷயங்கள் தான் அதில் இருக்கும். அது எல்லாமே பொய்க்கல்வி தான். பொய்க்கல்வி வேறு, மெய்க்கல்வி வேறு. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து டிகிரி வாங்கியிருக்கோம், சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கோம், காலேஜில் போய் யூஜி பண்ணியிருக்கோமா, பிஜி பண்ணியிருக்கோமா, டாக்டரேட் பண்ணியிருக்கோமா, அதெல்லாம் வந்து விஷயமே கிடையாது. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நம்மளை பற்றி படிச்சிருக்கோம், எவ்வளோக்கு எவ்வளோ தான் யார், தன் தன்னை பற்றி எப் எந்த அளவு நம்ம உணர்ந்திருக்கிறோம், அதான் விஷயம், சரியா? தன்னை பற்றியே தெரியாமல் உலகத்தை பற்றி படித்து என்ன பிரயோஜனம்? வெளியில் படிக்கிறது எல்லாமே அஞ்ஞான கல்வி, அதெல்லாமே குருட்டு கல்வி, சரியா? பொய்க்கல்வி. மெய்க்கல்வி அப்படிங்கிறது நமக்குள்ளார தேடி போகணும். நம்ம நம்மளை நாமளே படிக்கணும். நம்ம நம்மளை நாமளே எவ்வளோ படிச்சிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கணும். பிறகு இவ்வளோ டிகிரி பண்ணி இவ்வளோ குவாலிஃபிகேஷன் இருந்தும் வேஸ்ட்டாக அப்படின்னா கண்டிப்பாக வேஸ்ட்டு தான். இதெல்லாம் நமக்கு பெயர் புகழெல்லாம் கிடைக்குதே அப்படின்னு நினைக்கலாம். சரி, அப்படியே வச்சுக்கலாம். இந்த உலகத்தில் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் மக்கள் வெறும் அஞ்ஞானிகள் தான், அதாவது முட்டாள்களாக தான் இருக்காங்க.
நம்ம இவ்வளோ படிச்சிருக்கோம், இத்தனை டிகிரி வாங்கியிருக்கோம், டாக்டரேட் பட்டம் வாங்கியிருக்கோம், இந்தியாவிலே நான் தான் வந்து தலை சிறந்தவன் அப்படின்னு மக்கள் முன்னாடி பெருமைப்படுத்திக்கும் பொழுது மற்ற மக்கள் வந்து நம்மளை புகழ்ந்து பேசுகிறதுக்கு நம்மளை வந்து தூக்கி கொண்டாடவும் செய்வாங்க. ஆனால் அந்த மக்கள் யாருன்னு பார்த்தா அஞ்ஞானிகள் தான். அஞ்ஞானிகளுக்கு மத்தியில் ஒரு புகழோடு வாழ்கிறதுக்கு பதிலாக ஞானிகளுக்கு மத்தியில் ஒரு சாமானியனாக இருந்துட்டு போயிடலாம். ஞானிகள் எப்போதும் வந்து இந்த மாதிரி தனக்குத்தானே தம்பட்டம் அடிச்சுக்க மாட்டாங்க, தன்னைத்தானே வந்து பெருமைப்படுத்தி பேசிக்க மாட்டாங்க. அவங்க வரதும் தெரியாது, போகிறதும் தெரியாது, இருக்கிறதும் தெரியாது, செய்கிறதும் தெரியாது, அமைதியாக இருப்பாங்க. அதாவது மிஸ்டர் சபீர் ஹுசைன், உங்களுக்கு உள்ளார உங்களோட டெஸ்கிரிப்ஷனில் போய் பார்த்தேன். இந்த தகுதி, இந்த டேலண்ட்டு, இந்த திறமைகளை வச்செல்லாம் இந்த உலகத்தில் ஒரு அணியையும் பிடுங்க முடியாது மிஸ்டர் சபீர் ஹுசைன். ஏன்னா ஒரு மனிதன் இறக்குறான் அப்படின்னா அதுக்கு முன்னாடி அவனோட பெயரும் புகழும் தான் முதல்ல அழியும். நீங்கள் என்ன தான் எவ்வளோ தகுதி திறமைகள் இருந்து உங்களை நீங்கள் வளர்த்துக்கிட்டாலும் நீங்கள் இந்த உலகத்தை விட்டு செல்கிறதுக்கு முன்னாடி இதுதான் முதல்ல அழியும். அதாவது நீங்கள் டெஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கிறது தான் முதல்ல அழியும். அதுக்கப்புறம் தான் இந்த ஆன்மா இந்த உடலை விட்டு பிரியும். அதுக்கப்புறம் தான் நம்ம அழிவோம். சரியா? இதுதான் முதல்ல அழியக்கூடியது. இதெல்லாம் நம்பிக்கிட்டு வாழாதீங்க, விட்டுருங்க. Mister Sabir Hussain, U F O researcher Sabir Hussain, ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கங்க, சரியா? ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறதுக்கோ பேசுகிறதுக்கோ பல வருஷம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் தான் வேணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அந்த விஷயத்தை பற்றின ஒரு பேசிக் நாலேஜோ அல்லது ஒரு டீப் நாலேஜோ இருந்துட்டால் போதும், அந்த விஷயத்தை நம்ம பேசலாம், தாராளமாக பேசலாம். இப்போது சித்தாளுங்க கூலி ஆளுங்க வந்து நாற்று நட்டுறாங்க, களை பறிக்கிறாங்க. இவங்க வந்து எந்த யூனிவர்சிட்டியில் போய் கற்றுக்கிட்டாங்க, எந்த காலேஜில் போய் சேர்ந்தாங்க, எந்த டிகிரி ஹோல்டர் இவங்க வந்து வாங்கினாங்க, சரியா? இவங்க வந்து அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி போல் அக்ரி வந்து இவங்க எடுத்து எடுத்து படிக்கலை, அதனால இவங்க வந்து அக்ரி இவங்களுக்கு தெரியாது, இவங்க வந்து போலி அக்ரிகல்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் அண்ணா இவங்களை கைது பண்ணுமா? இப்போது கொத்தனாருங்க, மேஸ்திரிங்க இவங்க யாருமே வந்து ஆர்கிடெக்சர் படிக்கல, காலேஜ் போய் ஆர்கிடெக்சர் டிகிரி ஹோல்டர் வாங்கல, எந்த யூனிவர்சிட்டிலையும் போய் இவங்க வந்து ஆர்கிடெக்சர் கற்றுக்கல, இவங்களுக்கு வந்து கொத்தனார் வேலை பார்க்க தெரியாது, மேஸ்திரி வேலை பார்க்க தெரியாது, ப்ராப்பரான ஒரிஜினல் கொத்தனாருங்க இவங்க கிடையாது, இவங்க வந்து டூப்ளிகேட் கொத்தனாருங்க அப்படின்னு போலீஸ் அவங்கள கைது பண்ணிடுவாங்களா? சரி, டாக்டர் ஃபீல்டில் மட்டும் போலி டாக்டரை ஏன் வந்து கைது பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரிஜினல் டாக்டர்கள் தான் இதை மாத்திரை மருந்துகளெல்லாம் விற்று கொடுக்கணும். அதாவது இலுமினாட்டிகளுக்கு, அந்த மெடிக்கல் மாஃபியாவுக்கு மாத்திரை மருந்துகளெல்லாம் ஒரிஜினல் டாக்டர் தான் விற்று கொடுக்கணும். இவங்க விற்க விற்க தான் அந்த மெடிக்கல் மாஃபியாவுக்கு கல்லா கட்டும். இலுமினாட்டிகளுக்கு வர்ற வருமானம் வந்து கெட்டுரும் அப்படிங்கிறதுக்காக தான் போலி டாக்டரை வந்து கைது பண்ணுறாங்க. மற்றபடி போலி டாக்டர் ஒன்றும் அவ்வளோ பெரிய குற்றமெல்லாம் பண்ணல. பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அந்த ஹாஸ்பிட்டலோட டீனு, அப்புறம் பெரிய பெரிய டாக்டர்ஸு அவங்களே பார்த்தீங்கன்னா கிட்னி திருடுறாங்க, எவ்வளோ பெரிய ஃபோர்ஜரி பண்ணுறாங்க, எவ்வளோ பணத்தை கறக்குறாங்க, எத்தனை மக்களை வந்து ஏமாத்துறாங்க, செத்து போன பணத்தை வந்து உயிரோடு இருக்கிற மாதிரி காட்டி இவ்வளோ ட்ரீட்மெண்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி எவ்வளோ கணக்கு வாங்குறாங்க. எத்தனை சினிமா படங்களை நம்ம பார்த்துருக்கோம். இவங்களை விடவா அந்த போலி டாக்டருங்க பெரிய கிரிமினலு? அந்த போலி டாக்டருங்க ஏதோ வயிற்று பொழப்புக்காக டாக்டர்னு வேஷம் போட்டு எடுத்து திரியிறாங்க. பார்க்கவே பாவமாக பரிதாபமாக இருக்குது எனக்கு அவங்கள பார்த்தா.
ஆனால் உண்மையான திருட்டு பயலங்கள்லாம் அந்தந்த துறையில் பெரிய பெரிய பதவி வகிக்கிறாங்க. நீங்கள் சொல்கிற இந்த கதையெல்லாம் வேறு எவங்கிட்டையாவது போய் சொல்லுங்கள் மிஸ்டர் சபீர் ஹுசைன். எங்ககிட்ட வந்து நீங்கள் வாயில் வடை சுடுற கதை, நாக்கால் அல்வா கிண்டுற கதை, இந்த கதை எதுவுமே வந்து எடுபடாது, சரியா?
Not bad, not bad. Now.
இந்தியாலேயே அவனுக்கு மட்டும்தான் வந்து இதுக்கான நாலேஜ் இருக்காம்.
ம், ஆமா.
ஓகேங்களா? வேற யாருக்கும் கிடையாதுங்களா?
பெரிய இவரு. ம்.
<laughs> ஓகேங்களா?
பிரதர், அத பாருங்களேன்.
ஆ ம்
அவரும் அந்த இன்டர்நேஷனல் லெவல்ல உள்ள உள்ளவருன்னு சொல்றாரு பாருங்களேன். அது அது ஈகோ பிரதர்.
ஆ ஆ hundred percent brother, hundred percent hundred percent.
ஈகோ புரியுதுங்களா? இந்த வயசுல இவ்வளவு ஈகோ இருக்கு பாருங்களேன் இவருக்கு. சரி, ஏன் பிரதர், இவர் வந்து இப்போ வந்து ஏலியன்ஸை பத்தி ரிசர்ச் பண்றாருன்னு வைங்க.
ஆ ஆ ஆமாம்
ம்?
ஆமாம் ஆ
இவருக்கு இவ்வளவு ஈகோ இருக்கு. இவர் எந்த தகவலை போய் மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பாரு?
ஆமாம். ஒண்ணுமே கிடையாது பிரதர், ஒண்ணுமே கிடையாது.
ஒண்ணுமே கிடையாது. ஒண்ணுமே கிடையாது.
அதான் சொல்றேன் இல்லையா?
இவர் ஈகோ வச்சுட்டு ஆட்டாச்சன் ஆட்டிட்டு இருக்கிறதுல என்ன பிரச்சனை?
இல்ல பிரதர், இங்க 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 இந்த நிமிஷம் வரையும் அவர் என்ன நம்ம என்னென்ன கேள்வி நம்மளை பார்த்து கேட்டாரோ அதே கேள்வி மக்கள் அவரை பார்த்து கேட்கறபடி வீடியோ இருக்கும் பிரதர்.
ஆ.
அடுத்த வீடியோ இதுக்கு வந்து எந்த இடத்துல குவாலிஃபிகேஷன் இருக்கு, எந்த இடத்துல இது இருக்கு, ஓகேங்களா?
ம். ம்.
ஃபர்ஸ்ட். ரெண்டாவது டாக்டரை பத்தி பேசுறாரு, இதெல்லாம் பத்தி பேசுறாரு.
ம்.
அப்போ இது இதுக்குன்னு வந்து ஸ்பெஷலிஸ்ட் யாருன்னா இருக்காங்களா, இதுக்கு ஏதாவது படிப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அதே மாதிரி இவர் வந்து எதுக்கு ப்ரூஃப் இல்லைன்றாரு. அப்போ இவர் இத்தனை நாள் சொன்னதுக்கெல்லாம் என்ன ப்ரூஃப் இருக்கு?
ம்.
இவர் வந்து விஷுவலா யாருன்னா கூட்டு போய் காமிச்சிருக்காரா?
ம். ம். சரி, ஏலியன்ஸை பத்தி பேசுறாரு.
ஓகேங்களா?
இவர் aliens முதல்ல நேர்ல பாத்திருக்காரா?
ஆ அதுதான் சொல்றேன். இவர் இவர் என்ன ப்ரூஃப் வச்சிருக்காரு?
அதான்.
இவர் அவங்கள மீட் பண்ணதுக்கோ ஏதாவது ப்ரூஃப் வச்சிருக்காரா?
ஆ.
அது எங்க எக்ஸ்போஸ் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடுத்த வீடியோ வந்து இல்ல பிரதர், அதாவது இவனே வந்து வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டு அப்படியே ஆயிடுச்சு இது.
ம். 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 ம்.
இன்னொன்னு ரெப்டிலியன்ஸை பத்தி இதுவரையும் பேசாத ஆளு, இதுவரையும் நீங்க போய் இவரோட சேனல் எல்லாத்தையும் எடுத்து பாருங்க.
ம். ம்.
நாங்க இந்த சேனல்ல உள்ளவங்க எக்ஸ்போஸ் பண்ணும்போது தான் ரெப்டிலியன் இருக்குன்றதே ஒரு ஒரு ஆள் ஒத்துக்கிறாரு. இது ஒண்ணுதான் வந்து உண்மை.
ஆமா. அதுல பொய்ன்னு அவர் சொல்லவே இல்லை பாருங்களேன். ஆ?
ஆம், ஆமா ஆமா,
எதுவுமே பொய்ன்னு அவர் சொல்லவே இல்லை.
சொல்லவே இல்லை, சொல்லவே இல்லை.
ம். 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 பிரதர்,
அப்போ இதுல இருந்தே புரிஞ்சுக்கலாம். ஆம்,
இவங்க எதையோ வந்து மக்கள்கிட்ட இருந்து மக்களை வந்து மறைக்கிறதுக்கு பாக்குறாங்க, திசை திருப்புறதுக்கு பாக்குறாங்க பிரதர்.
கண்டிப்பா பிரதர். அதான் பிரதர், அவங்கள நல்லவனுன்னு காட்ட போறானுங்க.
ஓ, அதுக்குதான் பிளான் பண்ணியிருக்கிறாங்க.
ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட் பிரதர். ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் வந்து எவன் வரானோ அவன் தானே நல்லவன் எடுப்போம்.
ம்.
ஏன்னா இப்போ மூவிஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா அது ரிலேட்டட் தானே காமிச்சிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா. ஆ.
ஸோ யாருன்னா வந்தாங்கன்னா நல்லவங்க காட்டும்.
ஆமா.
ஸோ கெட்டவனை ஃபர்ஸ்ட் நான் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அவனை நல்லவன் தான் நம்பி ஆகணும்.
ம். பிரதர், இவங்களோட மோட்டிவ் என்னன்னு தெரியுமா பிரதர்?
ஆ சொல்லுங்க பிரதர்.
இப்போ மக்களை வந்து திசை திருப்பணும். அதாவது என்னன்னா, மக்களை வந்து மத்தபடி வேற பக்கம் பாக்குற மாதிரி பண்ணணும் பிரதர்.
ம்
மக்கள் எல்லாமே வேற பக்கம் நோக்கி இருக்கும் பொழுது இந்த இலுமினேட்டிஸ் என்ன பண்ணுவாங்க, இவங்க என்ன செய்யணுமோ அதை வந்து கா- செஞ்சு செஞ்சு முடிச்சிருவாங்க.
கரெக்ட். ம்
புரியுதுங்களா?
ஆமா ஆமா
அப்போ மக்களை வந்து திசை திருப்புறதுக்காக தான் அவங்க ஒரு நியூஸை மூணு நாளைக்கு பிளே பண்ணி ப- பண்றாங்க. இந்த சுவாதி ராம்குமார் கொலை வழக்கு பாத்தீங்க, ஒரு வாரம் அதை வந்து போட்டு போட்டு காட்டினாங்களா? இந்த சுஜித் சுஜித் மரணம், அந்த அவன் ஆழ்துளை கிணத்துல விழுந்தான்ல சுஜித், அதை வந்து மூணு மூணு நாளைக்கு மூணு நாளைக்கு போட்டு போட்டு காட்டினாங்க.
ஆமா ஆமா. ஓ தெரியும் பிரதர். ஓகே. ஆ
இந்த ஆம்ஸ்ட்ராங் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு பாருங்க, அது ஒரு நாலஞ்சு நாளைக்கு போட்டு போட்டு காட்டினாங்க.
ம் ஆமா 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 கரெக்ட் கரெக்ட். ஆமா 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 ஆமா.
இந்த மாதிரி ஒரு நியூஸ் அவங்க எடுத்துக்கிட்டு அந்த நாட்களை கல கடத்துறாங்க. அதாவது நம்ம நம்மள நம்மளோட கவனத்தை அவங்க அவங்கள நோக்கி வைக்கிறாங்க.
கரெக்ட். நம்மளோட கவனத்துல. ஆமா ஆமா ஆமா.
ஆஹ் அப்ப அப்ப அந்த அந்த கவனத்தை நான் அவங்க அந்த க- திசை திருப்பிட்டு இந்த இலுமினாட்டிஸ் என்ன பண்றாங்க, இவங்க என்ன செய்யணுமோ அதை வந்து செஞ்சு முடிச்சிடுறாங்க வெளியில.
செஞ்சு முடிக்கிறாங்க.
புரியுதுங்களா?
கரெக்ட் கரெக்ட்.
நம்ம எல்லாரும் இந்த பக்கம் திரும்ப வச்சிடுறாங்க.
அது அந்த அது அந்த நியூஸ் வெளில வரும். அது ஒரு நியூஸ், அது வந்து ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு பர்சன்டேஜ் இருக்கும்.
ஆஹ்
இது நைன்டி நைன் பர்சன்ட்ல கவர் ஆயிருக்கும்.
ஆமா பிரதர், இந்த தங்கம் விலை நிலவரம் இதுல எந்த நியூஸை வந்து ரொம்ப ஹாட் டாபிக் எடுத்து எடுத்து நியூஸ் சேனல்ல போடுறாங்களோ அந்த நாள்ல ஏதோ ஒரு விஷயத்தை இலுமினாட்டி செய்ய போறான்.
ம்
மக்களை வந்து இந்த பக்கம் இந்த டிவி டிவி ஃபோக்கஸ் பண்ற மாதிரி திசை திருப்புறாங்க.
கரெக்ட் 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 கரெக்ட். உண்மை உண்மை பிரதர்.
பிரதர் இதே தான் பிரதர், இந்த செத்தவங்களை வந்து ஒரு நியூஸும் கிடைக்கலன்னு வைங்களேன், மக்களை வந்து எப்பறம் திசை திருப்புறது அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இந்த செத்தவங்களை வந்து உயிரோட இருக்கிற மாதிரி காட்டுவாங்க.
ம்
இந்த பிரபாகரன் உயிரோட விட்டார், பிரபாகரன் உயிரோட விட்டாருன்னு காட்டுறாங்க பாத்தீங்களா?
correct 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 correct
அப்போ உயிரோட இருக்கவங்கள செத்தவங்க மாதிரியும் காட்டுவாங்க. நித்யானந்தா மரணம் அடைஞ்சு விட்டாருன்னு இப்ப காட்டினாங்க பாருங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி.
correct brother. இல்ல பிரதர், இவங்க மக்களோட கவனத்தை ஈர்க்கிறதுல தான் இருக்கானுங்க.
புரியுதுங்களா?
அதாவது மக்களோட உண்மையா உண்மையான இதுக்கு போயிடக்கூடாது.
ஆமா பிரதர், ஆமா பிரதர்,
மக்கள் கவனம் வந்து எல்லாம் நம்ம சொல்ற விஷயத்துல மட்டும்தான் இருக்கணும்னு நிக்கிறானுங்க.
ஆமா பிரதர், அதே தான். இப்ப நான் என்ன என்ன சொல்ல வரேன், ஆ, நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆமா ஆமா பிரதர், நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ ஒவ்வொரு நியூஸா வந்து மக்களை வந்து காட்டி காட்டி திசை திருப்புறாங்க.
இப்ப படம் பாக்குறோம். ம் ம் இப்ப படம் பாக்குறோம், பாட்டு கேட்கிறோம் இல்லையா? ஆ சொல்லுங்க சார்.
சப்போஸ் எந்த நியூஸுமே கிடைக்கல அப்படின்னா கடைசியா மக்களை திசை திருப்புறதுக்கு எடுத்த டாபிக் தான் இந்த aliens.
ஆமா
புரியுதுங்களா? aliens வந்து வராங்க, ufo பார்த்தோம், அங்க அதை பார்த்தோம், இங்க இதை பார்த்தோம் அப்படின்னு சொல்லி ஒரு வாரம் வந்து இழுக்கடிச்சிருவானுங்க.
கரெக்ட். ஆமா
அந்த ஒரு வாரம் மக்களோட கவனத்தை பூரா அதுல அதை வச்சிருவாங்க.
ஆ கரெக்ட்.
அந்த ஒன் வீக்ல இலுமினேட்டிஸ் என்ன செய்யணுமோ அதை வந்து வெளி உலகத்துல செஞ்சு முடிச்சிடறாங்க பிரதர்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா சார்.
புரியுதுங்களா?
உண்மை உண்மை
இதான் பிரதர் இந்த சபீர் ஹுசைன் மூலியமா காயின் ஊத்துறானுங்க.
உண்மையே பிரதர், உண்மை.
இதுதான் இதுதான் இந்த ஏஜென்டா இவரது இதை தான் பண்றாரு.
ஹண்ட்ரட் ஹண்ட்ரட்
வெளியில எந்த நியூஸும் கிடைக்காத பிறகு ஏழு aliens எடுத்துக்கிட்டு aliens வந்தாங்க, அதை பண்ணாங்க, இதை பண்ணாங்க, இதை பார்த்தோம், அதை பார்த்தோம்னு மக்களோட டைமையை மக்களோட நேரத்தை கடத்தி என்ன செய்யணுமோ அதை இலுமினேட்டிகள் முடிச்சிடறானுங்க பிரதர்.
உண்மைதான் பிரதர். ஹண்ட்ரட் பர்சன்ட்
எல்லாத்தையும் திசை திருப்புறானுங்க. புரியுதுங்களா? நீங்க என்னமோ
நம்ம கவனம் நம்ம யோசிக்கிறதுல விட மாட்டானுங்க பிரதர். அவனுங்க என்ன யோசிச்சா அதை தான் சொல்றீங்க.
எஸ் எஸ் எஸ்
நம்ம ஏதாவது புது நமக்கு ஏதாவது புதிய புரிதல் உணர்வு உணர்தல் வரும். அந்த உணர்தலுக்குள்ளாரையே நகர்த்தாத அளவுக்கு இவங்க வச்சுக்கிறானுங்க நம்மள.
ஆ ஆமா ஆமா ஆமா.
நீங்க எதுவும் சொல்ல வந்தீங்க, சொல்லுங்க.
இல்ல பிரதர், அதுதான் சொல்றேன். இந்த இவ- இவன் வந்து அவ்வளோ அவ்வளோ டார்க்கு. அந்த அந்த ஆடியோ மெசேஜஸ்லயே அந்த கேள்வி வந்து எப்படி அவன் இப்படி- அதாவது அந்த ஈகோ ஹர்ட் ஆயிடுச்சுன்னா ஒருத்தனை பார்த்து கேள்வி கேட்கறதுல நம்ம இதெல்லாம் கே- நம்மள யாருன்னா பார்த்து கேட்க கேள்வி கேட்டா நம்ம என்ன பதில் சொல்லுவோம்னு தெரியாமையே பேசிடுறது.
ம் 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 ஆமா
புத்திசாலியா இருந்தானா யோசிச்சு பேசுவானுங்க.
ஆமா,
ஓகே, ஈகோ ஹர்ட் ஆயிடுச்சுன்னா அதெல்லாம் யோசிக்க தெரியாது.
தெரியாது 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 தெரியாது.
ஓகேங்களா? அப்படியே வெளில அப்படியே இது பண்ணிடுறது. இ- எனக்கு ஒண்ணுமே புரியல. இந்த டேலண்ட்டுக்கு இதுக்கு இதுக்கெல்லாம் என்ன சம்மந்தம், எக்ஸ்பீரியன்ஸ் எந்த ஸ்கூல்ல சொல்லித்தராங்க, எந்த காலேஜ்ல சொல்லித்தராங்க எல்லாம் எனக்கு தெரியல.
பிரதர், அந்த அந்த சபீர் ஹுசேனோட வீடியோ பாத்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் நான் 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 தான் தான் பார் பிரதர், ஈகோ பிரதர்.
ஆ கரெக்ட் கரெக்ட் ஹண்ட்ரட்.
அவர் தான் எல்லா விஷயத்தையும் சார் அவரும் அவர் ஏதோ இந்த ஏலியன்ஸுக்கும் இவருக்கும் ஏதோ ஏ- இவங்க வீட்டு மாமனார் மாமியார் இவங்க சம்பந்தி ரெண்டு பேரும் அந்த சம்பந்திகள் மாதிரி அவங்களும் இவங்களும் அந்த தாம்பாள தட்டை மாத்திக்கிட்டவங்க மாதிரி அப்படியே என்னமோ ஒண்ணுக்குள்ளார ஒண்ணுங்கிற மாதிரி பேசுவாரு.
ஆமா ம்.
ஒரு தடவை கூட இவர் ஏலியன்ஸை நேர்ல இது வரைக்கும் பார்த்திருக்க மாட்டாரு பிரதர்.
ஆமா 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 ஆமா.
புரியுதுங்களா? ஏலியன்ஸை பத்தி பேசுற இவரே வந்து ஏலியன்ஸை பார்த்தது கிடையாது.
இருங்க பிரதர், இருங்க பிரதர். நம்ம நம்ம போஸ்டிங்க்கு வருவோம். வந்ததுக்கு அப்புறம் இருக்கு. ம், வந்ததுக்கு அப்புறம் இருக்கு.
பிரதர், இப்ப இந்த டைம்ல நம்ம அமைதியா இருந்து ஒவ்வொரு விஷயமும் நோட் பண்ணணும். எவன் எவன் எப்படி எப்படி எவன் கார்பரேட் கைத்தூளி, எவன் மக்களை திசை திருப்புறான், எவன் இலுமினாட்டி ஆளுன்னு ஒண்ணு விடாம நோட் பண்ணணும்.
உண்மை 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 பிரதர், உண்மையிலேயே பிரதர், உண்மையிலேயே பிரதர், உண்மையிலேயே பிரதர். நான் எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கிட்டே இருக்கேன் பிரதர்.
ஆஹ்
யார் யாரெல்லாம் ஃபர்ஸ்ட் வந்து லாக் பண்ணணும்னு.
ஆஹ்
அதுல இவனாவே வந்து நீங்க மாட்டிக்கிட்டான்.
கரெக்டா மாட்டிக்கிட்டு.
ஆமா, லிஸ்ட்லயே இல்லாதவன்
இல்ல நம்ம வேற எவனுக்கோ ரெப்டிலன்ஸுக்கு நம்ம லிஸ்ட் பண்ணா இவரு வழியாக்க வந்து மாட்டாரு.
வேற யாருக்கு யாருக்கோ. ஆமா, வலை வலை போட்டா. ம். ஆமா.
ஆனா இவருக்கு ரொம்ப ஈகோ பிரதர். இந்த மாதிரி இவர் வயசுக்கு வந்து இவ்வளவு ஈகோ கூடாது பிரதர்.
ஆ, விடுங்க பிரதர், பாவம் பாவம்.
இப்ப இப்ப
இல்ல பிரதர், அதான் இது இந்த இந்த டார்க்கோட தெரியாமையே வந்து டார்க் பின்னாடி சுத்துற கூட்டம் பிரதர் இவங்கெல்லாம்.
ம் ம்
டார்க்கோட வீரியம் என்னன்னே தெரியாம இ- இதனால வந்து ஏதோ மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதா கூட இவன் நினைச்சுக்கிட்டு இருப்பான்.
ம் ஆமா ஆமா ஆமா.
ஓகேங்களா? ஸோ எந்த டைம்ல ஏதோ அதை பத்தி பேசணுன்றது அவங்களுக்கு தெரியும். ஆனா செம்மையான விஷயம் பிரதர், அவனே கூப்பிட்டு மாட்டின விஷயம் வந்து இந்த ரெப்டிலியன் பத்தி.
ம்
ஏன்னா இவன்கிட்ட நான் கேள்வி கேட்டு இவன் பதில் சொல்லாதவன் நீங்க ஓபன் பண்ணிட்டான் பாருங்க.
ம் ம்
எனக்கு அது உண்மையிலேயே வந்து பயங்கர சந்தோஷமான விஷயம் இதுல.
ஆமா. இப்ப அவர் ஏலியன்ஸை பத்தி வீடியோ போடுறாரு, நம்ம ரெப்டைலியன்ஸை பத்தி வீடியோ போடுறோம். பரவாயில்ல, இந்த தம்பி யாரோ யாரு என்ன இதுன்னு தெரியலையே, இவ்வளவுதான் பேசுறாங்க, இதுல உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏதோ ஒரு நம்பர் கிம்பர் அவர் கேட்பாருன்னு பார்த்தா ஒண்ணுமே கேட்க மாட்டேங்கிறாரு.
ஆ ஆ ஆ
அதுக்கு பதில் அவர் என்ன சொல்றாரு, இது வந்து ஒரு குப்பை அப்படிங்கிறாரு.
ஆ ஆமா.
அப்போ இவர் என்ன பண்றாரு, ஏதோ ஒரு விஷயத்த வந்து ஆஹ் செட் பண்ணாதீங்க.
எங்கேயும் ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க, ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க, ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க, அந்த அந்த ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க, ஷேர் பண்ணாதீங்க யாருக்கும் இதை.
ஆஹ் அப்போ இவர் வந்து ஏதோ ஒரு டார்க் சைடு ஆளு தான் கண்டிப்பா.
Hundred percent hundred percent.
கண்டிப்பா. ம் ம் ம்.
ஏதோ ஒரு விஷயத்த, அதாவது என்னன்னா, நான் சொன்னேன் இல்ல பிரதர், இப்ப ஒரு விஷயத்த பரபரப்பா ஆக்கணும், ஆக்கிட்டு மக்களை வந்து திசை திருப்புறாங்க இல்லையா?
ம்
இப்ப இந்த aliens விஷயத்த ufo பார்த்தேன், அங்க பார்த்தேன், இங்க பார்த்தேன்னு சொல்லி பரபரப்பா அது வந்து திசை திருப்புறாங்க.
திசை திருப்பணும். ஆமா ஆமா. ம்
அதே விஷயத்துல இந்த ரெப்டீலியன்ஸை பத்தி ஆஃப் பண்றாங்க, வெளியே காட்ட மாட்டேங்கிறாங்க.
உண்மை உண்மை.
புரியுதுங்களா?
ஆமா ஆமா ஆமா.
இந்த ரெப்டீலியன்ஸை நான் இங்க பார்த்தேன், ரெப்டீலியன்ஸை நான் அங்க பார்த்தேன் அப்படின்னு யாராவது சொல்றாங்களா? கிடையவே கிடையாது. ஏன்னா எல்லாமே டார்க் சைடு ஆளுங்க, எல்லாருக்கும் ரெப்டீலியன்ஸை பத்தி தெரியும்.
கிடையாது.
புரியுதுங்களா?
தெரியும் தெரியும். ம்
சொல்ல மாட்டாங்க. என்னைக்காவது சபீர் ஹுசேன் அவர் வீடியோல இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு?
ம்
சொல்லல.
சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க, எதோ சொல்ல
தெரிஞ்ச உடனே தான் செம தமாஷா இருந்தது.
ம், ம். இப்ப இவரும் நானும் ஒரே ஃபீல்டுல இருக்கிறோம்னு வைங்களேன். இவரும் ஆராய்ச்சி பண்றாரு, சரி நானும் ஏதோ வீடியோ போட்டிருக்கிறேன். இவ- இவரோட வயசுக்கு இவர் என்ன பண்ணணும்?
ம்
தம்பி யாருன்னு தெரியலப்பா நீ, சரிப்பா வீடியோ போட்டிருக்கிற, எப்படி நீ இதை செஞ்ச, உனக்கு எப்படி தெரிஞ்சது அப்படி கேட்கறதுல அதுல ஒரு அதுல ஒரு இது இருக்கு. புரியுதுங்களா?
ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் ஆம் ஆம்.
இவர் வயசுக்கு இப்படிதான் பேசணும், ஃப்ரெண்ட்லியா பேசணும். வாங்க எல்லாரும் வாங்க, ஒன்னா ஒன்னா வாங்க, ஒண்ணுக்குள்ளார வாங்க, எல்லாரும் வாங்க, இணைஞ்சுக்கலாம் அப்படின்னு பேசணும்.
இல்லை இல்லை நம்ம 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 இல்லை ஹண்ட்ரட் பர்சன்ட் சார், நம்ம பேசுனதுல ஒரு ஒரு புரிதல்ல நம்ம தப்பு கூட பண்ணியிருப்போம்.
ம். ஆமா
நம்ம பேசுனதுல ஒரு தொண்ணூறு பர்சன்ட் உண்மை இருந்து பத்து பர்சன்ட் வந்து நம்ம நமக்கே தெரியாத ஏதோ ஒரு ஃபேக் நியூஸை வந்து உள்ள கொடுத்துருப்போம்.
ஆமா, தெரியாம கொடுத்துருக்கோம்.
இல்லப்பா இது நீங்க தொண்ணூறு பர்சன்ட் இதெல்லாம் கரெக்டு, ஆனா இது தப்புப்பா, இது கிடையாது, இப்படி கிடையாது அப்படின்னு சொல்றது, அதை பத்தி புரிஞ்சவங்க இதை இப்படிதான் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க நமக்கு.
ஆ. ஆ. ஆமா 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 ஆமா.
ஓகேயா? நாதாரி வந்து
இவர் அது மாதிரி கூட சொல்லல,
ஆமா ஆமா சரி.
டோட்டலா அப்படியே அவாய்ட் பண்றது மாதிரி இருக்கு.
இவன் இவன் இங்கே தான் பிரதர், சென்னையில் தான் பிரதர் சுற்றிக்கிட்டு இருக்கான். இவன் வீடெல்லாம் தெரியும் பிரதர். ஓகேங்களா?
ஆ, ஆ,
இருங்க, ஃபர்ஸ்ட் கடவுள் வந்து நல்ல இடத்துக்கு நம்ம ஃபர்ஸ்ட் பிக் பண்ணட்டும். சரி
ஆ, ஆ. அப்புறம் சொல்லுங்க பிரதர், வேற என்ன?
சொல்லுங்க, நீங்கள் தான் சார் சொல்லுங்க. இல்லை இன்னைக்கு வீடியோ சூப்பராக இருந்தது பிரதர், சூப்பராக இருந்தது. அதான் சொல்கிறேன் பிரதர், எனக்கு வீடியோ மொதல் பார்க்கும் போது ஓகே ஒரு சந்தோஷம் இருந்தது. இப்போ ரெண்டாவது சந்தோஷம் வீடியோ பார்க்க பார்க்க எப்படி இருக்குன்னா, சார் ஆமாம்ல நம்ம இப்படி இப்படிலாம் பேசியிருக்கோம்ல, ஆமாம் இந்த புரிதல் நமக்கு வந்திருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த சந்தோஷம் எனக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு நீங்கள் வீடியோ போட போட.
ம். ஆ. பிரதர், அது செம்ம வீடியோ. நானே பத்து தடவை ஓபன் பண்ணி பார்த்துட்டேன். எல்லாருமே வந்து பாராட்டுறாங்க, புரியுங்களா? கமெண்ட் போடாம இருந்தவங்களே பாத்தீங்கன்னா இப்ப வந்து கமெண்ட்ல வந்து நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு தான் எல்லாரும் சொல்றாங்க.
கரெக்ட் கரெக்ட்
ஆனா இந்த சபீர் ஹுசேனுக்கு மட்டும் உறுத்துது.
கரெக்ட். ஆனால் நீங்கள் சபீர் ஹுசைன் வீடியோ போட்டிங் செம்ம இதை போட்டிங் வைக்கும் பிரதர், அப்லோட பண்ணிட்டிங் வைக்கும் பிரதர், அவ்வளோதான் பிரதர்.
ஆ,
இது இன்னும் வைரலாக போகும் brother. Viral in the sense நம்ம இந்த மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இன்னும் புரிதல் ஜாஸ்தி ஆகும்
ah, ஆ. ஆமா ஆமா ஆமா
இல்ல?
ஆமா. இவங்க இவங்களோட அந்த இலுமினாட்டி ஏஜென்ட்டா இவங்க எப்படி வந்து மக்களை திசை திருப்புறாங்க, aliens நியூஸை யூஎஃப்ஓவையும் காட்டி ஒரு வாரம் மக்களோட டைமையும் நாட்களையும் எப்படி வந்து கடத்துறாங்க, எப்படி திசை திருப்புறாங்க, அந்த அந்த டைம்ல அந்த இலுமினாட்டிகள் என்னென்ன வேலையை இந்த உலகத்துல பண்றாங்க அப்படிங்கிறது மக்களுக்கு அப்பதான் புரியும்.
ஆமாம் ஆமாம், புரியுது புரியுது, கண்டிப்பாக பிரதர். பிரதர் ஒரே நிமிஷம், ஒரு கால் மட்டும் வந்துகிட்டு இருக்கு, அது போயிட்டு வந்துடுறேன் ஒரே நிமிஷம்.
நம்ம பேசுற ஆ அட்டன் பண்ணுங்க. Okay okay okay.
Okay.
ஒரு உயர்ந்த குடி ஒரு தாழ்ந்த குடியை ரொம்ப கேவலமாக மட்டம் தட்டி பார்க்கறது மாதிரி இவங்க வந்து இந்த சபீர் ஹுசைன் இவர் வந்து இந்த ஃபீல்டில் ரொம்ப வருஷமாக இருக்கிறாரு, ரொம்ப படிச்சிருக்கிறாராம், ரொம்ப ரிசர்ச் பண்ணியிருக்கிறாராம். அதனால் இவங்களோட கண்ணோட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாம் வந்து மட்டமாக தெரிகிறோம், சரியா? இதுதான் உண்மை. நம்மளெல்லாம் வந்து ரொம்ப கேவலமாக நாயை பார்க்கறது மாதிரி ரொம்ப மட்டமாக பார்க்குறாங்க, ரொம்ப மட்டம் தட்டுறாங்க. இவர் இதிலெல்லாம் போயிட்டு தகுதி தராதரம் பார்க்குறாரு. தகுதி தராதரம் பார்க்குற ஒருத்தர் எப்படி மக்களுக்கு ஒரு உண்மையான விஷயத்தை எப்படி கொண்டு போய் சேர்க்க முடியும்? சரியா? சேர்க்க மாட்டாங்க. நம்ம என்னதான் பல உண்மைகளை வெளி உலகத்துக்கு சொன்னாலும் நமக்கு அந்த தகுதி இல்லை, தராதரம் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தவே மூடி அமுக்க தான் பார்ப்பாங்களே ஒழிய பல உண்மைகளை இவங்க வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க மாட்டாங்க. தகுதி தராதரம் பார்க்குற யாருமே வந்து மக்கள் நலன் மேலே கொஞ்சம் கூட அக்கறை செலுத்த மாட்டாங்க, மக்களை கண்டுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அவங்களுடைய தகுதி தான் வந்து பெருசாக தெரியும். இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் இன்னுமாடா நீங்கள் எல்லாரும் நம்பிக்கிட்டு இருக்கிறீங்க? முதல்ல நம்ம எல்லாரும் ஒன்று சேரணும். நம்ம எல்லாரும் பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கிறதுனால தான் மக்களை காப்பாற்றுற நம்ம எல்லாரும் பிரிஞ்சு இருக்கிறதுனால தான் இவங்க இந்த மாதிரி ஆதிக்கம் செலுத்துறாங்க. யார் யாருக்கெல்லாம் மக்கள் மேலே அக்கறை இருக்கோ, மக்களை காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்களோ, மக்களுக்கு ஓடி போய் உதவணும்னு நினைக்கிறீங்களோ, மக்களோட கஷ்டத்தை போக்கணும்னு நினைக்கிறீங்களோ, அவங்க எல்லாரும் முதல்ல ஒன்று சேர்ந்து ஒரு பெரிய ஒரு அமைப்பாக ஃபார்ம் பண்ணுங்க, சரியா? ஃபார்ம் பண்ண இவங்க எல்லாமே வந்து ஒன்றுமே கிடையாது. இவங்க எல்லாரும் மக்களை ஏமாத்துற கூட்டங்க, சரியா? இந்த கூட்டம் வந்து கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க, சரியா? நம்மள மாதிரி நல்லவர்கள் நிறைய பேர், கோடான கோடி பேர் உலகம் பூரா இருக்காங்க. இவங்க எல்லாரும் ஒன்று சேரணும், சரியா? ஒன்று சேர்ந்தா இவங்க எல்லாம் வந்து ஒன்றுமே கிடையாது, இவங்களெல்லாம் ஈஸியாக வீழ்த்து போடலாம், சரியா? முதல்ல நம்ம என்ன பண்ணணும், நம்ம எல்லாரும் ஒன்று சேரணும். நல்ல ஆன்மாக்கள், நல்ல மக்கள் எல்லாருமே வந்து ஒன்று சேருங்க. ஒன்று சேர்ந்துட்டா இவங்க இவங்க வந்து ஒரு ஒரு ஒன்றுமே கிடையாது, சும்மா சாதாரணமாக இவங்களெல்லாம் வீழ்த்தி போடலாம், சரியா? ஒன்று சேருங்க எல்லாரும் முதல்ல. இனி நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இனி வரக்கூடிய சில பல மாதங்களில் மக்களுடைய பிரச்சனைகள் என்ன, இதெல்லாம் வந்து எப்படி நம்ம சால்வ் பண்ணலாம், எப்படி தீர்க்கலாம், மக்களோட வறுமையை எப்படி போக்கலாம், மக்களோட கஷ்டத்தை எப்படி போக்கலாம், இதை பற்றிலாம் நம்ம வந்து பேச போகிறோம், சரியா? அப்புறம் இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிக்கிறேன். நான் வந்து நாட்டை ஆளணும், இந்த முழு உலகத்தையுமே நான் வந்து ஆளணும் அப்படின்னெல்லாம் நான் வந்து ஆசைப்பட கிடையாது, சரியா? அது வந்து சுயநலமான எண்ணம். எனக்கு அந்த சுயநலம் கிடையாது. எனக்கு மக்களோட கஷ்டத்தை போக்கணும் அப்படிங்கிற பொது நலம் தான் எனக்கு இருக்குது, சரியா? மக்களோட கஷ்டத்தை போக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நாட்டாளணும் உலகத்தாளணும்னு ஆசை வராது. நாட்டாளணும் உலகத்தாளணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு மக்களோட கஷ்டத்தை போக்கவே தெரியாது, சரியா? அப்புறம் இந்த ஐஆர் காம்படிஷனில் என்னை வந்து இழுத்து விடாதீங்க, சரியா? நான் வந்து ஐஆர் ஆகணும் ஐஆர் ஆகணும்னு அப்படிலாம் ஆசைப்பட கிடையாது. நான் வந்து மக்களை காப்பாற்றணும் அப்படின்னு நான் வந்து விரும்புகிறேன், சரியா? மக்களை காப்பாற்ற ஆசைப்படுறவங்க ஐஆர் ஆக ஆசைப்பட மாட்டாங்க. ஐஆர் ஆக ஆசைப்படுறவங்களுக்கு மக்களை காப்பாற்றவே தெரியாது, சரியா? ஐஆர் ஆகணும் அப்படிங்கிறது சுயநலம், மக்களை காப்பாற்றணும்னு நினைக்கிறது பொதுநலம். நாங்கள் வந்து பொதுநலம் பக்கம் தான் இருக்கோம். எங்களுக்கு ஐஆர் ஆகணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாது. எங்களுக்கு தேவை மக்களோட கஷ்டத்தையும் வறுமையும் தீந்தா போதும், சரியா? நாங்கள் அதை தான் விரும்புகிறோம், சரியா? என்னைய எந்த காம்படிஷன்லையும் இழுத்து விடாதீங்க.
எனக்கு வந்து மக்களோட கஷ்டத்தை போக்கணும், அவங்களோட வறுமைகளை போக்கணும் அப்படிங்கிற நல்ல எண்ணம் தான் எனக்கு இருக்குது. எனக்கு நான் வந்து பெரிய சக்கரவர்த்தி ஆகணும் அப்படின்னு நான் வந்து ஆசைப்படலை. சரியா? மக்களோட கஷ்டங்களை எப்படி தீர்க்கலாம், அதற்கு உண்டான ஸ்டெப்பை வந்து நம்ம எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத இனி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இனி வரக்கூடிய நாட்களில் நம்ம அதை பற்றி பார்க்க இருக்கோம். சரியா? அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணாமல் உங்ககிட்ட ஐடியாஸ் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்து பிரச்சனை நடக்குது, இதை இப்படி பண்ணுனா இதை சால்வ் பண்ணலாம், அந்த மாதிரி அங்கே பிரச்சனை நடக்குது அதை அப்படி பண்ணால் சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிற உங்ககிட்ட அந்த ஐடியாஸ் இருக்கும்ல, மக்களோட கஷ்டங்களை போக்குறது துன்பத்தை போக்குறதுக்கு உங்ககிட்ட சில பல ஐடியாஸ் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து எங்ககிட்ட சொல்லுங்கள். சரியா? நாங்கள் அதுக்கு தான் வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம். கண்டிப்பாக ஏதாவது பண்ணலாம், எல்லாரும் ஒன்றிணையலாம். சரியா?
கண்டிப்பா இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்குல்ல பிரதர், அது ஒண்ணு சேர்க்கும் பிரதர் மக்களை.
ஆ கரெக்ட்.
அத இவங்க யுனைடெட் யுனைடெடா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க பிளான் பண்றாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் இப்ப நீங்க நானும் யாருன்னே தெரியாது.
ஆ
ஆனா உங்களோட அந்த ஒரு சில புரிதல் வந்து சேர்க்க வச்சது பாத்தீங்களா?
ஆ தெரியாது. ஆ.
சோ அந்த மாதிரி வந்து சேருவாங்க பிரதர். ஏன்னா இப்ப நிறைய பேருக்கு வந்து ஒரு இந்த கான்சியஸ்னஸ் டெவலப் ஆகி வந்துட்டு இருக்கு.